வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலகு வீடுகளை கேட்போருக்கு அதை பெற்றுக் கொடுக்க அதிகாரிகள் உதவ வேண்டும். செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA வேண்டுகோள். குற்றவாளிகள் நீதிமானை தண்டிப்பதா? கிளிநொச்சியில் முதல்வருக்கு ஆதரவாகவும் தமிழரசு கட்சிக்கு எதிராகவும் போராட்டம். பேஸ்புக் பதிவால் நபர் ஒருவருக்கு பாகிஸ்தான் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பு. ஸ்டுட்கார்ட் ஓபன் டென்னிஸ் டெமிட்ரோவுக்கு அதிர்ச்சி அளித்து ஜனோவிஸ் காலிறுதிக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகள். இலகு வீடுகளை கேட்போருக்கு அதை பெற்றுக் கொடுக்க அதிகாரிகள் உதவ வேண்டும். செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த அரசு அதிபர்கள், பிரதேச செயலாளர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தகர குட்டில்களிலும் தரப்பாளின் கீழும் ஓலை குடிசைகளிலும் பல ஆண்டுகளாக கஷ்டப்படும் மக்களுக்கு இலகு வீடுகளையாவது பெற்றுக் கொடுத்து அவர்களுக்கு உதவுங்கள். புயலுக்கு சாயுமா, சுனாமிக்கு தாக்கு பிடிக்குமா, உப்பு காற்றில் துருப்பிடிக்குமா, காற்றோட்டம் இருக்குமா, வெப்பம் அதிகமாக இருக்குமா என்றெல்லாம் ஆராய்வது தவறில்லை. ஆனால் கல்வீடுகளாக இருந்தாலும் இயற்கை அனர்த்தத்திற்கும் பாரிய அபாயங்களுக்கும் ஈடுகொடுக்க முடியாது என்பதை நாம் தெரிந்திருக்கின்றோம். தற்போதைய நிலையில் கல்வீடுகள் கிடைக்க வாய்ப்பில்லை என்பதால் கைவசம் இருக்கும் இலகு வீடுகளையாவது பெற்று தாருங்கள் என்று கேட்கும் மக்களுக்கு அதை பெற்றுக் கொடுத்து உதவுங்கள் என்று செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA அவர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த அரசு அதிபர்கள், பிரதேச செயலாளர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மீள்குடியேற்ற அமைச்சர் சுவாமிநாதன் தலைமையில் கொழும்பில் நடைபெற்ற மீள்குடியேற்ற அமைச்சின் முன்னேற்ற அறிக்கை மீள்பார்வை கூட்டத்தில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போது DOUGLAS DEVANANDA அவர்கள் மேற்கூறியவாறு உரையாற்றினார். தொடர்ந்தும் உரையாற்றுகையில், இலகு வீடுகளை மக்களுக்கு வலுக்கட்டாயமாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. இவ்விடயத்தில் அரசியல் நோக்கமும் இருக்க முடியாது. நீண்ட காலமாக எவ்வித வீட்டு திட்டங்களும் கிடைக்காமல் தவிக்கும் மக்களுக்கும் இலகு வீடுகளையாவது பெற்று தாருங்கள் என்று கோரிக்கை விடுக்கும் மக்களுக்கும் இந்த வீடுகளை பெற்றுக் கொடுக்க அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த இலகு வீடுகளை பற்றிய பல்வேறு அபிப்பிராயங்கள் சில தரப்பினராலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அந்த அபிப்பிராயங்கள் மக்களிடையே அனாவசியமான குழப்பங்களை ஏற்படுத்தவே கூறப்படுவதாக நான் அறிகின்றேன். எனவே மக்கள் இந்த வீடுகளை பார்க்க வேண்டும், அது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இனியும் காலம் தாமதிக்காமல் வடக்கு கிழக்கின் ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் மாதிரி வீடுகளை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அமைச்சர் சுவாமிநாதன் அவர்களுக்கும் வீடுகள் தேவையான மக்களின் சார்பாக அந்த வேண்டுகோளை விடுக்கின்றேன் என்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA தெரிவித்துள்ளார்.
நீதிக்காக ஒன்றிணையுங்கள் எனும் துணைப்பொருளில் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனுக்கு ஆதரவாகவும் தமிழரசு கட்சிக்கு எதிராகவும் போராட்டம் ஒன்று கிளிநொச்சியில் நடைபெற்றுள்ளது. அநீதிக்கு எதிரான மக்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் குற்றவாளிகள் நீதிமானை தண்டிப்பதா, பதவி ஆசையே நம்பிக்கையில்லா பிரேரணை, பதவிக்காக ஆளுநரிடம் சரணடைந்ததா தமிழரசு கட்சி போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை தாங்கியவாறு பொதுமக்கள் கோஷம் எழுப்பி வருகின்றனர். மக்களின் ஏகோபித்த ஆதரவுடன் முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட சி.வி. விக்னேஸ்வரனுக்கு எதிராக தமிழரசு கட்சி சார்பில் ஆளுநரிடம் நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மக்களின் அதிருப்தி வடமாகாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் போராட்டங்களாக வெடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஃபேஸ்புக் பதிவுகள் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பாகிஸ்தானில் இடம்பெற்றுள்ளது. தாய்மூர் ராசா என்ற 30 வயதான ஒருவருக்கு பாகிஸ்தானின் தீவிரவாத எதிர்ப்பு நீதிமன்றத்தினால் கடந்த தினம் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் குறித்த இழிவான பதிவுகளை தொடர்ச்சியாக அவர் பதிவிட்டு வந்தமைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் இந்த விடயத்திற்கு பல்வேறு அமைப்புகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. வன்முறை அல்லாமல் தமது சொந்த கருத்துக்களை பதிவு செய்யும் சுதந்திரம் அனைவருக்கும் உண்டு. ஆனால் இந்த விடயத்தை தீவிரவாத எதிர்ப்பு நீதிமன்றத்தின் கீழ் கொண்டு செல்லப்பட்டமை முறை அற்றது என்று சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. ஸ்டுட்கார்ட் ஓபன் டென்னிஸ் தொடரின் ஆண்களுக்கான ஒற்றையர் பிரிவில் போலந்தின் ஜெர்சி ஜனோவிஸ் பல்கேரியாவின் கிரிகோர் டிமிட்ரோவுக்கு அதிர்ச்சி அளித்து காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற காலிறுதி சுற்றுக்கு முன்னைய சுற்றில் தரவரிசையில் 155வது இடத்தில் உள்ள போலந்தின் ஜெர்சி ஜனோவிஸின் பல்கேரியாவின் கிரிகோர் டிமிட்ரோவை எதிர்கொண்டார். மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் 7-6, 6-3 என்ற செட் கணக்கில் டிமிட்ரோவை வீழ்த்தி ஜனோவிஸ் காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். இன்று நடைபெறும் காலிறுதிப் போட்டியில் ஜெர்சி ஜனோவிஸ் பிரான்சின் பெனாய்ட் பேரை எதிர்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் DDTVயுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.